அன்பான கடவுளை பிள்ளைகளே இந்த காலையிலே உங்கள் முகத்தை பார்ப்பதை ரொம்ப சந்தோஷமாக நினைக்கின்றேன் மற்ற பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை படிக்கும் பொழுது அடுத்தப்பட்டு பாறை சுமைக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பார்தலை கொடுப்பேன் ஒரு இழைப்பாறுதலை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அர்த்தத்தோடு பாரத்தை சுமந்து கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நிலைப்பாதலை கொடுக்கின்றார் அழைக்கிறார் நடத்தில் வாருங்கள் என்று அழைக்கின்றார் பதினேழாம் நூற்றாண்டில் இங்கிலாந்திலே ஜான் பனியன் என்று ஒரு பெரிய தேவ மனிதன் வாழ்ந்தார் இந்த காலத்திலே அரசு அனுமதி பெற்றவர்கள் மாத்திரம்தான் இயேசுவை அறிவிக்க முடியும் மற்றும் அறிவிக்க கூடாது அரசு அனுமதி பெறாமல் கிறிஸ்துவை அறிவித்தபடினாலே அவர் சிறையிலே போடப்பட்டார் சிறையில் போடப்பட்டிருக்கும் பொழுது கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்தார் இந்த நேரத்திலே இந்த சிறை சுவரிலே அற்பு அற்புதமான காட்சிகளை அவர் கண்டார் அந்த காட்சிகளை தான் அவர் பார்த்து எழுதி வேதாபத்துக்கு அடுத்தபடி விற்பனையாகும் புஸ்தகமாகிய மோட்ச பிரயாணத்தை அந்த புஸ்தகத்தை இந்த காட்சிகளை கண்டு எழுதினார் இந்த காட்சிகளில் கிறிஸ்டியான் என்று சொல்லக்கூடிய ஒருவன் தோளிலே ஒரு பெரிய மூட்டை சுமந்து கொண்டு நடக்க முடியாத செங்குத்தான கருண் மூடான பாதைகளிலே வேதனையோடு நடந்து கொண்டிருக்கின்றார் ஒரு மோசமான பாதை வழி ஆகி போகும் பொழுது அந்த மூட்டை அவனாலே தூக்க முடியவில்லை தோளிலே அந்த குறுக்கு பகுதியிலே அந்த மூட்டை இருக்கிறது அதை எடுத்துக்கொண்டே போகிறான் தூரத்தில் பார்க்கிறான் ஒரு செலுவை கீழே பார்க்கிறான் ஒரு கல்லறை அந்த செலுவை நோக்கி வருகின்றான் கிறிஸ்டியான் செலுவை நோக்கி வரும் பொழுது அந்த மூட்டை அவடைய தோலை விட்டு கட்டு உடைந்து அவிழ்ந்து அந்த கல்லறைக்குள்ளே விழுந்து போய்விட்டது கிறிஸ்டியான் ஆடினான் பாடினான் பரவசம் அடைந்தான் ஐயோ இவ்வளவு காலத்திற்கு இந்த மூட்டை சுமந்து கொண்டு போக போனேனே என்னுக்கோ நான் செல்வாண்டு வந்திருக்கலாமே என்று சொல்லி விடுதலையோடு போனார் ஆம் ஏசு உனக்காக சிலுவையிலே தன் ரத்தத்தை சிந்து உன் பாரத்தெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் அன்போடு அழைக்கின்றார் வருத்தப்பட்டு பாட சுபைக்கிறவர்களை எழுதாலுமே இடத்தில் வாருங்கள் நான் உங்களை எழுப்பார் தரட்டும் என்ன பாரம் குடும்ப பாரமா கடன் என்ற பாரமா வியாதி என்ற பாரமா வேலை இல்லை என்ற பாரமா இயேசுவிடத்தில் வாருங்கள் ஒரு இழைப்பார்களை கொடுப்பார் ஒரு விடுதலையை கொடுப்பார் ஒரு ஆசீர்வாதங்களை கொடுப்பார் ஒரு அற்புதங்களை செய்வார் அன்போடு அழைக்கிறார் அற்புதம் நடக்கும் தம்பி ஓடி வந்துவிடு இயேசு விடத்தில் தேடி ஓடி வாங்க உங்களுக்கு ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார் பார்வோடு அழைத்துக் கொள்வார் இளையகுமாரன் தூர தேசம் போய் விட்டார் அப்பா விட்டு அவன் எல்லாவற்றையும் வளர்ந்து பண்ணு திங்கிற தவுடு கூட இல்லை ஒரு நாள் யோசித்து பார்க்கிறான் என் தகப்பன் வீட்டில் எவ்வளவு நேர்த்தியான உணவு கிடைக்கின்றதே வேலைக்காரர்களுக்கு எனக்கு பண்ணு திங்கிற தவுடு இல்லையா என்று அவன் அப்பாவை பார்க்க ஓடி வருகின்றான் நடந்து வருகின்றான் ஆனால் தூரத்தில் தகப்பன் பார்க்கின்றார் முட்டமாய் ஓடி மனதுருகி அவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கின்றார் நடக்க முடியாமல் தவண்டு தவுண்டு பரிதாபத்தோடு நடந்து வருகிற மகன் ஒட்டமாய் ஓடி போடுகிற போய் கெட்டி பிடித்து முத்தமுடன் தகப்பான் அதுதான் இயேசுவின் அன்பு அந்த அன்பர் இயேசு உன்னை கூப்பிடுகின்றார் அம்மா தகிச்சு உன்னை கூப்பிடுகின்றார் உன் பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கும் சுமதாங்கிய கல்தான் அவர் இறக்கி விடு சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு மேல் உன் பாரத்தை வைத்து விடு உன்னை ஆதரிப்பார் நீதிமானை தள்ளாட விட மாட்டார் அற்புதங்களை செய்வார் கட்டாயம் ஆசீர்வதிப்பார் வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் ஒரு ஜபம் செய்யட்டும் பாரத்தோடு கண்ணீரோடு வாழ்கிற அன்பு தங்கச்சியை பாரு இந்த தம்பியை பாரும் ஓடி இவளை பாரும் அந்த பாரத்தெல்லாம் எல்லாம் இறக்கி வைத்து லகுவாய் பிரயாணம் பண்ணுவதற்கு ஒரு இளைப்பார்தலை தேடி ஓடி வந்திருக்கின்றார்கள் மனம் இறங்கி அற்புதம் செய்யும் அவர்களை ஆசீர்வதி அப்பா மனம் இறங்கி ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் அப்படி செய்வதற்காக முக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே ஆமன்